எடுத்துட்டீங்களா இல்லையாடி? தண்ணி ஏதோ வாழைப்பழம் ஏதாவது கொடுக்கணும். எங்கே போனா நம்மள உட்கார வச்சுட்டு இவ்வளோ ஆளை காணோம் இன்னும். ஐயோ
பாரியா என் சிங்கக்குட்டி வந்துதானே ஆவடா.
வாடி சிவகாமினா சிவகாமி தான்டா. ஏது மழை மழை எங்கேருந்து வர?
கடைக்கு போயிட்டு வந்தேன். சரி உன் ஞாபகம் வந்துச்சு, அதை பாலை வாங்கின்னு வீட்டுக்கு போய் அருமானம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ அருவமனை என்னடி இப்படி இருக்குது, மொக்கையா இருக்குது.
ஏக்கா அதுதாங்க இருக்கு, அது என் மாமியார் வீட்டுது.
மாமியார் விட்டுது. ஆமா, பெரிய இந்த சீதனம் வரதட்சணை கொடுத்துட்டா அவங்க மாமியா.
ஆமாம் அக்கா, என் மாமியாருக்கு அவங்க மாமியார் குத்துது. அது
நானு, எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க, சித்தப்பா, சித்தி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆ
என்ன 10 தலைமுறையுமே யூஸ் பண்ணுவீங்க போல.
தலைமுறை தலை யூஸ் பண்ணுறது தானேக்கா அது.
ஒரு 100 ரூபா அருவாமனை வாங்க துப்பு இல்லை. இது வேற மாமியாருக்கு மாமியார் கொடுத்தது, மாமியாருக்கு மாமியார் கொடுத்தது கதை வேற.
என் வீட்டுக்காரர் வருவான்ல, அவங்ககிட்ட சொல்லு அந்த பதிலை. என்கிட்ட எப்போ பார்த்தாலும் கேட்டுனாரு.
உன் வீட்டுக்காரங்கிட்ட வந்து உனக்கு அருவாமனை வாங்கி கொடுத்து நான் சொல்லுமா?
சொல்லு, உன் பொண்டாட்டி எது கேட்டாலும் வாங்கி கொடு ராசான்னு சொல்லு.
ம் ம் அப்போ அவன்
நீ சொன்னா கேட்பான்.
என்னடி எனக்கு புரியல. அப்போ அவன் வந்து என்ன காரி மொழியத்துக்கா என்ன என் பொண்டாட்டிகிட்ட வந்து பேசுறேன்ட்டு உன்னை தான் போலப்பான், பரவாயில்லையா?
ஏண்டி வீட்டுல சும்மா உட்கார்ந்து தின்னுக்கிட்டு என்னைய கொண்டு விட சொல்றியா? வகுந்துருவே வகுந்து உன்னைய.
ஏக்கா நீ சொன்னா எல்லாருமே கேட்கறாங்க.
நீ ஒன்று பண்ணு, ஞாயிற்றுக்கிழமை அந்த அண்ணா வருவார், ஒரு அண்ணா வருவார்ல, அந்த சாணம் பிடிக்கிறவர்ல, அவர்கிட்ட கொஞ்சம் கொடுப்பா.
அந்த சாணம் பிடிக்கிற அண்ணா வருவாரு. ஆமா, குமார் அண்ணா.
சாணம் பிடிக்கிறவன் பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற நீனு.
வரா? ஐயோ யோ, ஓடியா ஓடு.
அம்மா, யாராவ முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாராவ?
அப்பா, அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
சும்மா பேர் என்ன கேட்கக்கூடாதாக்கா?
நல்லா பழமாக இருக்குடியே.
நீ சாப்பிடு சாப்பிடு, நல்லா சூப்பராக இருக்கும்க்கா. அங்கே எனக்கு 2 வெட்டி கொடுத்தாரு.
ஆமாம், மழாம்பழம் நான் சாப்பிட்டதே இல்லை சின்ன வயசுலேருந்து. நானே போட்டிருக்கேன் நீ வாயில, அடுத்த வாரம் எடுப்பேன் இரு.
தம்மா குட்டி குட்டியாக வருது.
ஆனால் இது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே, கடைப்பழம் மாதிரியே.
ம் நான் அங்கேயே சாப்பிட்டேன், 2 சாப்பிட்டேன், 2 சூப்பர்.
ம் என்ன குழம்பு வச்ச?
யார் நானா?
ம் இப்படி வெட்டுவாங்களா இப்படி வெட்டுவாங்களாடி?
கார குழம்புக்கு அவரைக்காய் பீன்ஸு போட்டு இப்படிக்கா?
இப்படியா?
அப்படிதான் வெட்டுவாங்க.
இது மறந்தது நமக்கு.
நல்லா இருக்கா பாரு, நல்லா தான் இருக்கும் சொன்னார்.
நல்லா தாண்டி இருக்கே. விதையை மட்டும் எடுத்து வச்சிருவோம்.
அது கவரில் போடு, கவரில் போடு.
விதை சாப்பிடுவியா சின்ன வயசுலாம்?
நான் ஸ்கூல் படிக்கும்போது திரும்ப நல்லா வெயில.
அப்படியே டப்பாவில் போட்டல.
அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, எங்கள் அப்பா என்ன வருவார்ல, இதெல்லாம் எடுத்து வெயில காய வச்சு என்கிட்ட எடுத்து வச்சிருவாங்க.
ஆ ம்
நான் என்ன பண்ணேன், ஜோபியில் போட்டு எடுத்துன்னு போயிட்டு
ஐயா சார், சத்தியமா அரிசி பாருங்க.
என் கூட பசங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் கேட்பாங்க, நல்லா சூப்பராக இருக்கும் அப்போலாம். இப்போ பேர் வேதனை குட்டி குட்டியாக வருது, அப்போலாம் நல்லா பெருசு பெருசாக வரும்க்கா, வெறியாக இருக்கும்.
நல்லா பெரிய பெரிய விதையா இருக்கும்டி. நான்லாம் அப்போல்லாம் விதையில உரிச்சே சாப்பிடுவேன் தெரியுமா, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அப்படியா?
நல்லா செவந்திருக்கு.
ஆ
ஆனால் என்ன, சக்கரை தண்ணி இருந்தால் இங்கேயே ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிடலாம்.
போட்டிருக்கலாம். ஆமாம், நீ தான் சுகரை எடுத்துக்க மாட்டியாக்கா?
இல்லடி, சக்கரை ஒரு மாதிரி என்ன பண்ணுறது. ஆனால் அப்பப்போ ஏதாவது சாக்லேட் மட்டும் வச்சுக்கிறேன்.
ரேஷன் வாங்கி இருந்தே இல்லை இன்னைக்கு நீ?
நீ ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு.
ஓ அப்படியா?
ஆ
ஏக்கா மாதம் முதல் நாள் தான் லீவா வரும், இன்னைக்கு இருக்காதா?
ஐயோ அருமையா இருக்குடி இந்தாடி.
நல்லா இருக்கா ஏக்கா? நான் வயிறு ஃபுல்லாக இதுக்கா வாந்தி தான்க்கா எடுப்பேன் இதுக்கப்புறம் சாப்பிட்டேனா.
இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா?
சாப்பிட்றப்ப வாந்தி கீந்தி நாடியே, சாப்பிட்றப்ப தான் உனக்கு எல்லாம்.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு, உனக்கோசம் தான் வாங்கியிருந்தேன். அங்கே பார்த்த உடனே உன் ஞாபகம் தான் வந்துச்சு. நம்ம காமாட்சி.
எடுத்தீங்களா இல்லையா?
என்னாச்சு
தெரியாத உனக்கு?
என்னாச்சு?
அவ பேர் என்னடி?
யாரு?
கனகாவா? கனகாவோட பையன் 2 வயசு.
ஆமாம். ஆ
காயினை முழுங்கிட்டாண்டி. ஒன்னா 1 ரூபா காயினா 2 ரூபா காயினை இதை முழுங்கிட்டான்.
ஆ
ஐயோ ஒரே இதுடி. காலைல இருந்து நாங்கள் தான் உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ எத்தனை நாளா இல்லையா காயினு?
எழுக்கல கோவிந்தம்மா இருக்காங்களே, அவங்க நானே சின்ன வயசுல 2-3 தடவை காயின் முழுங்கியிருக்கேன் போல, எங்கள் அம்மா சொல்லிருக்காங்க.
ஆமாம். சரி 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 சரி.
அதெல்லாம் அழகாக நேக்கா எடுத்துருவாங்கடி.
ஆ
அந்த பையன் தட்டினா க க கன்னு ஏதோ பண்ணுறான் போல.
ஆ இப்போ வரவே இல்லையா, எடுக்கவே இல்லையா?
காயினும் வரமாட்டுது, ஒன்றும் வர மாட்டேங்குது. ஆஹா எடுக்கவே இல்லை.
அந்த காயின் எதுக்கு இவ்வளோ இவ்வளோ கூட்டமாக இருக்கிறாங்க?
ஏண்டி நம்ம ஊர் பொம்பளைங்களா ஒரு கதைனா சண்டைனா சும்மா இருப்பாளுங்களா?
அது என்னமோ உண்மைதான்.
ஏதோ ஒன்றா இருந்தால் அப்படியே வேடிக்கை பார்ப்பாளுங்க. அங்கே நின்று குழந்தை அவள் காயின் தானே முழுங்கிட்டா, அம்மாவுக்கு ஆதரவு சொல்லணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அழாரவு கிட்ட போயிட்டு அவன் பையன் இது பண்ணுறான் அது பண்ணுறான், உன் புள்ள அது பண்ணுறான், லொட்டு லொட்டு கதெல்லாம் பேசினுக்கிறாளுங்க.
வீட்டில் வேலை இருக்காது அவங்களுக்குலாம்.
ம்
என்ன?
நம்ம எதிர் வீட்டுல ஒரு பொம்பளை இல்ல, அந்த பொம்பளை வீட்டுக்கு எவனோ ஒருத்தன் வந்து வந்து போறான் நம்ம ராத்திரியில.
ஆமா.
நம்மளாம் காலைல 9 மணி ஆரம்பிச்சு சாயங்காலம் 6 மணி வீட்டில் வேலை தான் இருக்குது. வீட்டு விட்டே வெளியேற மாட்டேன். என்னைக்கு ஒரு நாள் தான் நானே உன்னை பார்க்குறேன்.
பா அப்படியே பியூரா இருக்குடி மழம்பழம் ஜூஸ் குடிக்கிறதுக்கு.
ம். ஆனால் நீ இங்கே நீ என்னைக்காச்சும் மட்டும் நீ ஏதாவது வெளியே போனால் மட்டும் எனக்கு வாங்கி வந்து கொடுக்காத.
ஏண்டி நான் தான் சொன்னேன் அன்னைக்கு போனப்போ அந்த கடையில் ஹோட்டலில் வாங்கினால பார்த்தா வீட்டுக்கு வர லேட் ஆயிடுச்சுன்னு. நீ புடவை வாங்கி போடீன்னு அன்னைக்கு இன்னும் நீ வரவே இல்லை. நீ
இல்லைக்கா, வீட்டில் அவ்வளோ வேலை.
என்னடி புஷ்பராஜனை துரத்தின்னு வராரு, கத்தின்னு வராரு இங்க.
ஏதோ ஏக்கா சாப்பிட்டாரு, ஏதோ வந்துடுறேன்.
எங்கடி போற?
அக்கா நீ சாப்பிட்றப்போலாம் அவரு வீட்டு வாயில தான் திருட்டு வந்தேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.